எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எண்பத்தேழாவது குறள் பார்க்க போகிறோம். திருவருட்பயன் பார்த்து கொண்டு வாரோம். அதிலே எண்பத்தி ஏழாவது குறள் தலைப்பு வந்து பிறவி நீங்க, பிறவி இல்லாமல் போகிறதுக்கு என்னன்றதை இந்த குறளில் சொல்லப்படுது. குறள் வந்து சிவ முதலே ஆமாறு சேருமேல் தீரும் பவம் இது நீ ஓதும் படி. திருப்பியும் சொல்றேன், சிவமுதலே ஆமாறு சேருமேல் தீரும் பவம் இது நீ ஓதும் படி. அப்ப இங்க என்ன சொல்லப்படுதுண்டா பொருள், திருவைந்தெழுத்தில் சிகாரம் வகாரம் என்னும் ரெண்டும் முதலில் வருமாறு உச்சரித்தல் கூடுமாயின் பிறவி நீங்கும். அப்ப திருவைந்தெழுத்துல சிகாரமும் வகாரம் என்னும் ரெண்டும் முதல்ல வரைக்குள்ள அப்படி நீங்க உச்சரிச்சு கொண்டு வந்தீங்களண்டா, ஓதி கொண்டு வந்தா திருவைந்தெழுத்த பிறவி நீங்கும், பிறவி இல்லாமல் போயிடும். பிறவிக்கு அஞ்சுகின்ற நீ ஓத வேண்டிய முறைமை இதுவாகும். அப்ப பிறக்க கூடாது கண்டு நீ அஞ்சினியண்டா ஓத வேண்டிய முறைமை இது என்று சொல்லப்படுகிறது. அப்ப சொற்பொருளை நான் சொல்லிட்டு விளக்கத்தை சொல்றேன். சிவ முதலே தானே, சிவ என்றா சி வா என்னும் ரெண்டெழுத்துக்களும் சிவ முதலே ஆமாறு முன் நிற்கும் முறையில் சேருமேல் திருவைந்தெழுத்தை ஓதுதல் கூடுமாயின், சேருமேல் என்றா திருவைந்தெழுத்தை ஓதுதல் கூடுமாயின் பவம் தீரும் பிறவி நீங்கும். நாங்க பவம் என்றது முந்தின இதுகளிலும் பார்த்திருக்கிறோம். மொத்த சொல்லு பிறவி, பவம் என்றா பிறவி நீங்கும், பவம் தீருமெண்டா பிறவி நீங்கும், பவம் என்றா பிறவி. நீ பிறவியிலிருந்து விடுபட விரும்புகின்ற ஓதும்படி ஓத வேண்டிய முறை இது இதுவாகும். அப்ப எப்படி விளக்கம் கொடுக்கினமெண்டா, திருவாய் பொலிய சிவாய நம என்று நீரணிந்தேன் என திருநாவுக்கரசரும், நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன் என மணிவாசகரும் உரைத்துள்ளனர். அப்ப சிவாய நம என்று நீரணிந்த, இப்ப நாங்க விபூதி பூசைக்க கூடி சிவாய நம சிவாய நம என்று சொல்லி பூசுவினம் சில பேர். சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று அவப்பாட்டி சொல்லியிருக்கிறான்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா யாருன்றது தெரியல. அப்ப சிவாய நம என்று நீரணிந்தேன் என திருநாவுக்கரசர், அறுபத்தி மூன்று நாயன்மார்ல ஒரு ஆள் திருநாவுக்கரசர். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் என மாணிக்க வாசகரும் உரைத்துள்ளனர். சமயக்குறவர் நால்வர்ல சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர். அப்ப மாணிக்க வாசகர் வந்து நாயன்மார்களுக்குள்ள வரமாட்டார், சமயக்குறவருக்கு தான் வார. அப்ப மாணிக்க வாசகர் எப்படி சொல்லியிருக்கிறார்? நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் என்று அவர் பாடுறார்.
அப்பர் பெருமான் வந்து திருவாய் பொலிய சிவாய நம என்று நீரணிந்தேன் என்று நாவுக்கரசற்ற தேவாரங்களை எடுத்து பார்த்தா தெரியும். இது திருவாசகம். அப்ப சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. இங்க வருகுது அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று யாரு? ஔவையாரும் சொல்றா. சிவாய நம என்று சொல்லி கொண்டிருக்கேக்குள்ள அபாயம் என்றது எங்களுக்கு இல்லை என்று ஔவையாரே சொல்லி இருக்கிறார். அவர் அபாயம் என்று குறிப்பிடுவது ஊழின் தாக்குதல் ஆகும். அப்ப அபாயம் என்ற சொல்லி இங்கே என்னத்தின் பொருளை குறிக்குதுண்டா ஊழின் தாக்குதல் ஆகும். ஊழ்வின பயன் ஊழ் என்று சொல்லுவோமே, ஊழின் தாக்குதலைத்தான் இங்க குறிக்குது அபாயம் இந்த பொருள் இந்த இதுல. அப்ப அவர் அபாயம் என்று குறிப்பிடுவது ஊழின் தாக்குதல் ஆகும். ஊழ்வினை துன்பத்தை தரும் போது அதனை சிவாய நம என்று சொல்லி ஏற்க வேண்டும். அப்ப ஊழ்வினை என்று சொல்லுவோம் தானே, ஊழ்வினை நாங்க செய்த வினைகள் மூன்று வகை என்றெல்லாம் பார்த்திருக்கிறோம். அப்ப அந்த ஊழ்வினை துன்பத்தை தரும்போது எங்களுக்கு ஊழ்வினை மற்றவர்கள் எங்களுக்கு துன்பத்தை தாரையில, எங்கட ஊழ்வினை தான் எங்களுக்கு துன்பமாக வருகிறது. அப்ப அந்த ஊழ்வினை துன்பத்தை தரும்போது என்ன செய்ய வேண்டும்? அதனை சிவாய நம என்று சொல்லி ஏற்க வேண்டும். சிவாய நம சிவாய நம என்று சொல்லி அந்த ஊழ்வினை துன்பத்தை ஏற்க வேண்டும். அப்ப நாங்கள் இதுகளை படிச்சு கொண்டு வரைக்குள்ள நாங்கள் துன்பங்கள்ல இருந்து நாங்க விடுபட்டு கொண்டு போகலாம். ஊழ்வினை எங்களுக்கு குறைஞ்சு கொண்டு போயிடும். குறைஞ்சு கொண்டு போகாம நாங்கள் அந்த வினைகளை செய்ய மாட்டோம். நிறைய ஊழ்வினையால தானே துன்பம் பெறுது. அப்ப துன்பத்தில இருந்து எங்களுக்கு விடுபட முடியும். அதை ஏற்று ஏற்றுக்கொள்றோம். சிவாய நம என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளிக்க அங்க அந்த பாதிப்பு குறைவாக இருக்கும். நான் சொல்றது புரியுது தானே? அங்கனம் அதனை அவன் அருள் என்று கொண்டு அனுபவித்தால் அத்துன்பம் உடல் அளவனவா உடல் அளவாய் கழியுமே அன்றி உயிரை தாக்காதென்பது கருத்து. இங்க என்ன சொல்லினாம்? அங்கனம் நாங்கள் அதனை அவன் அருள் என்று கொண்டு அனுபவித்தால், அதை நாங்க சொல்லி அதை அவங்கனம் அதனை அவன் அருள் என்று கொண்டு அனுபவித்தால், அதெல்லாமே அவன்தான் தாரான் அவன் இதென்று நாங்க சொல்லி அனுபவித்தால் அத்துன்பம் உடல் அளவாய் கழியுமே அன்றி உயிரை தாக்காதென்பது கருத்து. அப்ப எங்க உடலோடியே போயிடும், அங்க உயிரை தாக்காது என்று சொல்லப்படுகிறது. இது சின்ன குறள் தான். இது எண்பத்தி ஆறும் எண்பத்தி ஏழும் சின்ன குறள் தான். அப்ப இதுதான் எண்பத்தி ஏழாவது குறள். அப்ப பிறவி நீங்க வேணுமெண்டா நாங்கள் அதை சும்மா சொல்லக்கூடாது, அந்த உணர்ந்து சொல்ல வேணும். இப்ப சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் எல்லாம் வருது தானே. அப்ப நாங்க அதை பக்தி பூர்வமாகவோ அல்ல ஞான இதிலோ உணர்ந்து நாங்க சொல்லும் போது எங்களுக்கு பிறவி நீங்கும் என்றதுதான் இந்த குறள். எண்பத்தி ஏழாவது குறள். பிறவி நீங்கிறதுக்கு என்ன செய்யணும் என்றதுதான் இந்த குறளின் கருத்து. எண்பத்தெட்டாவது குறளை நாங்கள் பிறகு பார்க்கலாம். இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்டதற்கு நன்றி.